இந்த வீடியோவில் நாம ஸ்க்ரீன் வந்து சைஸ் எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சாஃப்ட்வேர் ஓப்பன் பண்ணுறேன். நம்ம இன்ஸ்டால் பண்ணோம் இல்லையா, அந்த சாஃப்ட்வேர் வந்து ஓப்பன் பண்ணுறோம். எழுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கீழே இறங்குன மாதிரி இருக்குது, இந்த இடம்லாம் மறைஞ்சிருக்கு. சரி, நான் உள்ளே போகிறேன். ஸோ உள்ளே போயிட்டு நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, உள்ளே போய் கிளியராக இருக்கா பார்த்தா அங்கேயுமே எழுத்து தெரியுது. ஆனால் அதை பாருங்கள், ஒரு மாதிரி வந்து எல்லாமே நெருங்கின மாதிரி எழுத்தாக இருக்குது. நீங்கள் PDF எடுத்தீங்கன்னா கூட எழுத்துக்கள் வந்து வெளியில் போயிடும். அப்போ அந்த பிடிஎஃப்குள்ளே வராது. ஸோ இங்கே பாருங்க, இதெல்லாம் எழுத்து வெளியில் போயிடும். ஸோ இது மாதிரி இருந்தால் நம்மளுடைய ஸ்க்ரீன் ரெசல்யூஷன் வந்து சரி பண்ணணும் அப்படின்னு அர்த்தம். அது எப்படி செய்யறது அப்படின்றத சொல்கிறேன். நீங்கள் என்ன OS வச்சுருந்தாலும் சரி, விண்டோஸ் 10ஆக இருந்தாலும் சரி, 7ஆக இருந்தாலும் சரி, 11ஆக இருந்தாலும் சரி, ரைட் கிளிக் பண்ணுங்கள். அப்படியே வெறுமனே டெஸ்க்டாப்பில் ரைட் கிளிக் பண்ணிவிட்டு டிஸ்பிளே செட்டிங்ஸ் அதில் போங்க. ஸோ இங்கே இருக்கு பாருங்க, இந்த சைஸ், அதாவது டிஸ்பிளே ரெசல்யூஷன் இருக்கும். அந்த சைஸை வந்து 1366 768 இது வச்சிங்கன்னா கரெக்டான சைஸு. இல்லை அப்படின்னா அது கீழேயும் வச்சுக்கலாம். ஸோ அது கீழேயும் வச்சுக்கலாம், இல்லை இந்த சைஸ் வச்சிடலாம். வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு இது மாதிரி வந்து ஸ்க்ரீன் வந்து மாறிட்டு கீப் சேஞ்சஸ்ன்னு கேட்கும். நான் அதை ஓகே கொடுத்துட்றேன், கீப் சேஞ்சஸ் கொடுத்துட்றேன். ஸோ கொடுத்துட்டேன் அப்படின்னா இந்த இடம் பாருங்க, ஸ்கேலுன்னு இருக்கும். இது 100ல் தானாக வந்துடும். வரல அப்படின்னா 100ன்னு வச்சுக்கோங்க. ஸோ வச்சுட்டிங்கன்னா போதும். ஸோ இப்போ வந்து நம்ம சாஃப்ட்வேர் ஓப்பன் பண்ணுறோம். ஸோ அதே சாஃப்ட்வேர் தான், எதுவுமே மாற்றலை, ஸ்க்ரீன் மட்டும் தான் மாற்றணும். ஸோ ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு சாஃப்ட்வேர் வந்து கரெக்டாக வந்துடும். ஸோ நான் ஓகே கொடுத்து உள்ளே போய் பார்த்தோன்னா எழுத்தெல்லாம் வந்து கரெக்டாகவே வரும். ஸோ இதுதான் இந்த சாஃப்ட்வேருக்கான ரெசல்யூஷன் இது. ஸோ அப்போ எழுத்தெல்லாம் பாருங்கள், நமக்கு கரெக்டாக காட்டுது. இப்போ நம்ம PDF எடுத்தாலுமே எதுவுமே வந்து வெளியில் போகாது, கரெக்டாக அந்த பிடிஎஃப்லேயே வந்து உட்காந்துருக்கும். ஸோ இது வந்து ஸ்க்ரீன் ரெசல்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கரெக்டாகவே வந்து ஸ்க்ரீனுக்குள்ளே உட்காந்துருக்கு எல்லா எழுத்தும். ஸோ அப்போ இது வந்து கரெக்டாக இருக்குது. ஸோ இது மாதிரி தான் வந்து ஸ்க்ரீன் ரெசல்யூஷன் வந்து நம்ம தேவைன்றப்ப சேஞ்ச் பண்ணிக்கணும்.